ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்பவே சுவாரஸ்யமான கிரகங்களாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய கிரக மாற்றங்களானது நிகழ இருக்குது. ஸோ ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி என்ன கிரகங்கள் என்ன மாதிரி மாற்றங்களை வந்து பெற இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் அதன் மூலமாக கடகராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்கள் வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னும் மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னும் பிரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ரொம்ப நீண்ட காலம் வந்து எடுத்துப்பாங்க. அதில் முக்கியமான ஒரு கிரகம் தான் சனி பெயர்ச்சி. ஏன்னா இந்த கிரகம் தான் பயிற்சி ஆவதற்கு சுமார் ரெண்டரை ஆண்டுகள் வந்து எடுத்துக்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து மாறுவாங்க. அடுத்தபடி நம்ம பார்க்கக்கூடியது குரு பகவான். இவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாறக்கூடியவர். மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுமார் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள் தான். குறுகிய காலத்தில் வந்து மாறக்கூடிய கிரகங்கள். ஸோ மாதம் மாதம் மாறக்கூடிய இந்த கிரகங்களை வைத்து தான் மாதாந்திர பலன்களையும் வந்து கணக்கீடு செய்கிறாங்க. அப்படி பார்க்கையிலே இப்போது வருடாந்திர கிரகங்களாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிரகங்களில் தான் மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. அந்த கிரகங்கள் ரெண்டும் என்னென்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பாக கடகராசி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கானது தான், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் இந்த கடகராசி உடையவங்க இருந்தாலுமே கூட அதனுடைய பலன்களை உங்களுடைய குடும்பமே வந்து அனுபவிக்கணும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகுதா அல்லது பாதிப்புகளை கொடுக்க போகுதா அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும், மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை ஆரம்பமாகும். அதே ஒரு பாதகமான பலன்களாக இருக்குன்னா அதை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையாக என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு சில வருடங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது இந்த ஜூலை மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து இருக்குங்க. ஏன்னா இந்த மாதத்தில் தான் முக்கியமாக ஒரு சில பல கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா தேவர்களினுடைய குருவாக சொல்லக்கூடிய குருவினுடைய பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் மிதுன ராசியில் ஜூலை ஏழாம் தேதி உதயமாக போகிறாரு. அதே போல் மீன ராசியில் தற்போது பயணித்து வரக்கூடிய நீதிமானாக இருக்கிற சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி வக்ரமாக இருக்கிறாருங்க.
இப்படி ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து பெரிய கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மாற்றங்களை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அதாவது அவங்களுடைய அனைத்து வாழ்க்கையிலுமே மாற்றங்கள் தெரியும். ஆனால் இதில் ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதில் கடகராசி நேயர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு பணவரவு வரதும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுறதும், நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து வந்து நடக்கும். அப்படி ஒருவேளை அந்த ராசியில் உங்கள் ராசி ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் யாராவது கடகராசி இருக்காங்கன்னா அவங்க யாருங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிகழக்கூடிய சனி குருவினுடைய மாற்றத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் கடகராசி நேயர்களும் ஒருவராக இருக்காங்க. ஸோ கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தான் கிடைக்க போகுது. ஸோ மகிழ்ச்சியோட இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. கடகராசி நேயர்கள், இந்த ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய சனி குருவினுடைய மாற்றம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை கொடுக்க போகுது. ஸோ அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. அதனால் நீங்கள் எந்த விதமான கவலையுமே வந்து பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டில் உதயமாக போகிறாருங்க. அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் தான் வக்ரமாக போகிறாரு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய நிலைப்பாடுகளானது உங்களுடைய ராசியில் ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றியை வந்து கொடுக்க போகுது. கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக நீங்கள் பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலையுமே வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். அதனால் நீங்கள் எந்த விதமான கவலையும் இல்லாமல் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே வாங்க. ஏன்னா கடந்த ஒரு சில வருடங்களாக நீங்கள் பல கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய இது மாதிரி சாதகமான கிரகங்களுடைய பயிற்சிகள் தான் உங்களுடைய வாழ்க்கை சூழலையே வந்து மாற்றப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகளானது காத்துட்ருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதுவும் வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்களும் கூட உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாகவே இருக்குது. நல்ல சூப்பரான பலன்கள் தான் கிடைக்கு. நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடி வரப்போகுது. இதனால் வரைக்கும் தேவையில்லாமல் நீங்கள் சந்தித்துட்டு வந்த எதிர்ப்புகள், எதிரிகள், அவங்களுடைய பிரச்சனைகள் இப்படி எல்லாமே வந்து உங்களை விட்டு இப்போ விலக போகுதுங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இது நாள் வரைக்குமே உங்ககிட்ட ஒட்டிகிட்டு இருந்த அந்த சோம்பேறித்தனம் பார்த்தீங்களா, அது இப்போ உங்களை விட்டு விலக போகுது. இந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது தூக்கம், இயலாமை, இது எல்லாமே தான். இது எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலக போகுது. இனி என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, என்ன செயலாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பம்பரம் போல் சுழன்று சுழன்று வேலை செய்ய போகிறீங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பானது கிடைக்க போகுது. ஸோ இது மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே தயக்கம் காட்டாமல் எல்லா விஷயங்களையும் செய்கிறதுனால நல்ல பேர் வந்து வாங்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய நல்ல பேரை வந்து காப்பாற்ற முடியாமல் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க.
ஏன்னா எது நடந்தாலுமே அது உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்குற மாதிரியே தான் இருந்திருக்கும். சொல்லப்போனால் நீங்கள் நல்லதே செய்திருந்தாலுமே கூட அது மற்றவர்களுடைய பார்வையில் கெட்டதாக தான் வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த நிலைமையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டவங்களாக தான் வந்து பாவனையாக இருப்பீங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்படியே ஒரு தோற்றமே வந்து மாறப்போகுதுங்க. ஸோ நீங்கள் பட்ட அத்தனை அவமானங்களும் இப்போ வந்து மறையப்போகுது. ஆனால் எப்போதுமே நீங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் ஒரு கண் வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. அதாவது வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கத்தான் செய்யும். அதெல்லாம் நினச்சிக்கிட்டு உங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. மனசை எப்போதுமே வந்து குழப்பிக்க கூடாது. அது குப்பை தொட்டி கிடையாது. அது மற்றவர்களுடைய பார்வையில் தெளிவாகவும் நேர்மையாகவும் தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அடுத்தவர்கள் நம்ம வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து காது கொடுத்து வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே ஒரு மதிப்பு மரியாதையும் வரணும் அப்படின்னா அது நம்ம நடந்துக்கக்கூடிய செயல்களை வைத்து தான் இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்களை தாண்டி நம் ஒரு மனிதனுக்கு மதிப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய செயல்பாடுகளில் தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் அதிகமாக எதையும் சிந்திச்சிக்காதீங்க. உங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதை மட்டும் இந்த டைமில் வந்து செய்யுங்க. அது இல்லாமல் கடவுள் உங்களுக்கு நிச்சயமாக நல்லதை மட்டுமே செய்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து இருங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா கடவுள் எல்லாருக்குமே வந்து தீமைகளை வந்து செய்யறது கிடையாது. அவங்க அவங்களுடைய கர்ம வினைகளின் படி தான் பலன்கள் வந்து கிடைக்குதே தவிர ஒருவருக்கு தீமைகளை மட்டுமே செய்யணும் அப்படின்னு கடவுள் ஒருபோதும் நினைக்கிறதே கிடையாதுங்க. ஸோ நெகட்டிவாக பேசுகிறவங்கள்ட்ட இருந்து கடகராசி நேயர்களை இந்த காலகட்டங்களில் முழுமையாக உங்களை விலக்கியே வச்சுக்கோங்க. அவங்க பக்கமே போகாதீங்க. ஏன்னா அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களும் நெகட்டிவாக தான் இருக்கும். அவங்க உங்களையும் சேர்த்து நெகட்டிவாகவே வந்து மாற்றிடுவாங்க. முதல்ல நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பாசிட்டிவாக வந்து அணுகிறதுக்கு பார்க்கணும். நேர்மறையான சிந்தனையோடு இருக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லாமே சரியாக வந்து நடக்கும். எது நடந்தாலும் நம்மளுடைய நன்மைக்கே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு பெருசாக தெரியவே தெரியாது. அதே மற்றவர்களுடைய பார்வையில் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே கூட அதை போட்டு பெருசாக்கி நம்மளையும் வந்து வீணாக வந்து ம மனசை வந்து குழப்பி விட்டுருவாங்க. அதனால தான் எந்த விஷயத்தையுமே மற்றவர்கள்ட்ட நம்ம முழுமையாக வந்து ஷேர் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறது. அதுவும் நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சீக்ரெட்டாகவே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது தாங்க. ஏன்னா நம்மளுடைய வீக்னஸ் வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அதுவே வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் தான். ஸோ இந்த டைமில் கடகராசி நேயர்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். அதே போல் நீங்கள் கரெக்டாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் வந்து பார்க்க முடியும். எப்போதுமே நீங்கள் உங்களுடைய எண்ணத்தின்படி வந்து செயல்படுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். இந்த ஒரு கான்செப்டை எப்போதுமே வந்து மறந்துடாதீங்க. ஸோ உங்களுக்கு மேலும் வந்து நல்லது நடக்கணும், வரக்கூடிய நாட்களில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டங்களை முழுமையாக நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா தொடர்ந்து முருகன் வழிபாடுகள் செய்யுங்க. முருகன் ஆலயங்களுக்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வாங்க. முருகப்பெருமானுக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே வந்து காணாமல் போகும். எதிரிகள்லாம் வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கே வந்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் திறமையும் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் இந்த காலகட்டங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களில் யாரெல்லாம் முருக வழிபாடு தொடர்ந்து செய்துட்ருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிருக்கு அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முருகன் மீது அதீத நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு கடகராசி நேயர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க.